எல்லாருக்குமே வணக்கம். நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து இந்த கருங்குட்டி சாத்தான் இதை எப்படி வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறோம், இது என்ன பண்ணும் அப்படின்றத பற்றி உங்கள் எல்லாருக்கிட்டேயும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இந்த கருங்குட்டி சாத்தான் நம்ம சொல்கிற விஷயத்த கேட்குமா? இப்போ நம்ம மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வந்து சொல்லி அனுப்புறத இந்த குட்டி சாத்தான் வந்து ஒரு ஆணையாக எடுத்து அதை பண்ணுமா அப்படின்றது தான் வந்து இதில் வந்து பண்ண போகிறோம். இதில் என்னன்னா ஒரு மனிதன், அதாவது இப்போ அவனுக்கு வந்து பிஸ்னஸ்லேயோ இல்லை எதிரிகளாலேயோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கறதுக்காக, இப்போ எதிரிகளால் எனக்கு ரொம்ப தொல்லையாக இருக்கு ஐயா, நான் வந்து பிஸ்னஸில் வந்து டாப்பராக இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத எதிரிங்க எனக்கு நிறையா யார் யார் மூலியமாகவோ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே இந்த குட்டி சாத்தான் ஏவல் அப்படின்றது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல பலன் தரக்கூடியது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு இப்போ நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒருத்தவங்களால நமக்கு ஒரு பிரச்சனை, இப்போ கணவனை வந்து தன்னோட கணவனை வந்து வேற யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னும் போது அந்த கணவனை மீட்டெடுத்து நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி தொழிலில் ஒரு பிரச்சனை, தொழிலில் வந்து எனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, எனக்கு வந்து யார் பண்றானே தெரியல, யார் நல்லா போய்கிட்டு இருந்த பிரச்சனை தொழில் இப்போ வந்து பிஸ்னஸ் வந்து ரொம்ப லாஸாக இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து என்ன பண்ணுன்னா நம்மளோட எதிராளிங்களை வந்து எந்த ஒரு அருவமே தெரியாம அவங்கள வந்து கஷ்டப்படுத்தும், அவங்களுக்கு வந்து ஒரு துன்பத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து இது வந்து கெடுதலுக்கு மட்டும் இல்லை, நல்ல விஷயத்துக்கும் வந்து நம்ம இந்த ஏவல் வந்து பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட குட்டி பாருங்க, இதுதான் பாருங்க, இதுதான் நம்ம பயன்படுத்துறது. நம்ம பேச்சை கேட்டு நம்ம சொல்றதை கேட்டு நடக்கக்கூடிய குட்டி இதுதான். இந்த பாருங்க, இதுக்கு உண்டான எல்லா இதுவும் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த குட்டி வந்து நம்ம பேசுகிற பேச்சை நம்ம சொல்கிறத எப்படி செய்ய போகுது, எப்படி செய்யும் அப்படின்றது தான் இப்போதைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா லைட்டு வேண்டாம்.